சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு சப்பாத்தி எப்படி போடலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அது ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப அதில் சத்து நிறைய இருக்குது, எல்லோரும் சாப்பிட்லாம். அந்த அதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் சக்கரவள்ளி கிழங்கு அதோட மரவள்ளி கிழங்கும் சேர்த்து வச்சுருக்கேன், அதனால் அது சேர்ந்துருக்கு. ம சக்கரவள்ளி கிழங்கு மட்டும் தனியாக எடுத்துகிட்டு அதை தோலை கட் பண்ணிக்கிறேன், தோலை உரிச்சிக்கிறேன். நல்லா இட்லி தட்டில் வச்சு அவிச்சோம்னாலே நல்லா வெந்து போயிடும். தண்ணிக்குள்ளே போட வேணாம், டைரெக்டாக தண்ணியில் போடாமல் இட்லி தட்டில் வச்சு அவிச்சோம்னாலே வெந்துடும். அது எல்லாத்தையும் இப்போ உரித்து எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஒரு கிழங்கு எடுத்திருக்கேன், ஒரு கால் கிலோ முந்நூறு கிராம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு நான் எடுத்து அதை உரித்து அந்த வலையில் வச்சு இப்படி இது பண்ணோம்னா அதில் உள்ள நாரெல்லாம் வந்துடும். உங்களுக்கு நல்லா மைய பேஸ்ட்டாக இருக்கும். நம்ம க அது மிக்சியிலெல்லாம் போட்டு அடித்தா ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். இப்படி பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. அப்படியே அழகாக வந்துட்டு பாருங்கள், சல்லடையில் வடிகட்டியில் அழகாக வந்துடுச்சு. இப்போ எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ எவ்வளோ சாஃப்டாக அது இதாகிடுச்சு பாருங்கள். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு கூட நான் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா கால் டீஸ்பூன், கொஞ்சம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு அது கூட பச்சை கொத்தமல்லியும் சேர்த்துட்டு உப்பும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறேன். பிசைஞ்சிட்டு இப்போ அதுக்கு முந்நூறு கிராம் மாவு எடுத்து அதில் போட்டிருக்கேன். கோதுமை மாவு சேர்த்துருக்கேன் முந்நூறு கிராம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். பத்தலைன்ட்டு நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன். தண்ணி தண்ணி சேர்த்து பிசைஞ்சு சேர்த்து பிசைஞ்சிட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். சாஃப்டாக பிசைஞ்சிட்டு மேலே லைட்டாக எண்ணெயை தடவி காயாமல் இருக்கிறதுக்காக ஒரு கால் மணி நேரம் ரெஸ்ட் விட்டுட்டேன். இப்போ கால் மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா அந்த மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ அது கோதுமை மாவில் பரட்டி நான் சப்பாத்தி இட்டுறேன். அந்த கட்டையை வச்சு சப்பாத்தி இட்டுட்டேன். இட்டிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ மெலிசாக இட்டிருக்கேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக வரும். நல்லா அந்த சக்கரவள்ளி கிழங்கு போட்டதுனால நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும், போடுறதுக்கே நல்லாயிருக்கும். இப்போ நான் அதை வந்து தோசை தவாவில் போட்டு எடுக்கிறேன் பாருங்கள். ரெண்டு தடவை பெரட்டி எடுத்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு தடவை பெரட்டி எடுத்துட்டு திரும்ப அது மேலே ஆயிலை வந்து தடவிட்டு எடுத்துக்கிறேன். தவா வந்து நல்லா ஹீட்டு வந்து சூடாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தான் போட்டு போட்டு பரட்டி எடுத்துகிட்டு அப்புறமா எண்ணெய் எண்ணெய் போடணும். எடுத்தோடனே எண்ணெய் தடவணும்னா நல்லா இருக்காது சப்பாத்தி, ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். லைட்டாக ரெண்டு புரட்டு புரட்டிட்டு அப்புறமா போட்டு எடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்தோம்னா தான் அப்புறமா லைட்டாக ஸ்லோ பண்ணிடலாம். எல்லாமே நான் அப்படி தான் போட்டு போட்டு எடுத்துகிட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு.
எடுக்கும் போதே சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இப்போ அது மாதிரியே நான் எல்லாத்தையும் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்தது இப்போ அடுத்ததாக வந்து நான் வந்து ரைத்தா பண்ணுறதுக்காக வெங் தயிர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் வெங்காயத்தை போட்டுட்டு கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சம் சர்க்கரை போட்டு அதையும் சேர்த்து இப்போ கலக்கி வச்சுட்டேன். அது தொட்டுக்க ரைத்தா சூப்பராக இருக்கும். இதோட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு இப்போ பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும், ஹெல்த்தியானது, குழந்தைங்க சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இதேமாரியே நீங்களும் எப்படி ஈஸியாக செய்யலான்னு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.